ஜூலை 30ஆம் தேதி இந்தியாவுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், pahalgamல நடந்த கொடூர செயல் 22 ஏப்ரல் 2025 நடந்தது. 26 பேர் சுற்றுலா பயணிகள் கால மரணம் அடைஞ்சாங்க. ரொம்ப வருத்தமான செய்தி தான். அதை தொடர்ந்து பல முன்னெடுப்புகள்லாம் செய்யப்படும். அதில் குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்துகிறோம். நமது அண்டை நாடான பாகிஸ்தான்ல இருந்து தான் இந்த பயங்கரவாதிகள் உள்ள ஊடுருவி இந்த ஒரு கொடூர செயலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த பயங்கரவாதிகள் கூடாரத்தெல்லாமா india அழிச்சுது. அது மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பாரத பிரதமர் என்ன செஞ்சிருந்தாருன்னா, இந்தியாவில் இருக்கிற பல்வேறு கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள், எம்பிக்கள் அவங்களெல்லாம் சிறு சிறு குழுவா பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பினாங்க. அந்த பல்வேறு நாடுகளில் போய் அவங்க இந்த கொடூர செயலை பற்றியும், இது யாரால நடத்தப்பட்டது, இதுல பாகிஸ்தானுடைய கை எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களுடைய பங்கீடு எந்த அளவுக்கு இருக்கு, அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் எப்படி ஊடுருவி வந்து இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி பல தகவல்கள் மற்றும் அதற்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துட்டாங்க. கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை அப்படியே கொண்டு போய் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்லையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு புரிதல், நமக்கு ஆதாரமான அடிப்படை புரிதலாக வச்சுக்கணும். இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மானிட்டரிங் டீம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த மானிட்டரிங் டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 1267 சாங்ஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்கு. 1267 சாங்ஷன் கமிட்டியில இருக்கக்கூடிய மானிட்டரிங் டீம். அந்த மானிட்டரிங் டீம்ல எந்த ஒரு இயக்கம் இந்த கொடு பாதக செயலை செஞ்சுதோ அதை பத்தின தகவல்கள். இப்போ அது எந்த இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய தாய் இயக்கமாக எது இருக்குன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய LET அப்படிங்கிற ஒரு இயக்கம். இது பல பயங்கரவாத செயல்களை இந்த LET இயக்கமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் நல்ல தொடர்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. என்ன செய்யணும்னா, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல இந்த மானிட்டரிங் டீமுக்கு உள்ள TRF நேமை நுழைத்து அதன் மீதான விசாரணைகள்லாம் முன்னெடுத்து செய்யணும். முதல்ல அந்த அமைப்பை வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல இருக்கிற இந்த மானிட்டரிங் டீம் இருக்குங்களா, அதுல உள்ள கொண்டு வரதுக்கே பெரிய பிரச்சனை. ஆனா வந்துருச்சு. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. சைனா வந்து அடாவடித்தனம் பண்ணுச்சு, சப்போர்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. எப்பவுமே நமக்கு தெரிஞ்சதுதான். அது ஒரு பக்கம். இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, நான் போன ஒரு வீடியோல இந்த மாதிரி இந்த டீம்லாம் பல நாடுகளுக்கு போயிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வராங்கன்னு சொன்னேன்ல, அப்ப வந்து நம்ம பார்த்துருந்தோம் அந்த வீடியோல, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாடு இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய பிரசிடென்டா இருக்கும். ஜூலை மாசம் பிரசிடென்டா இருந்தது வந்து பாகிஸ்தான் ஆச்சு. 31ஆம் தேதியோட அதனுடைய பிரசிடென்ட் முடிஞ்சிரும். ஆகஸ்ட்ல யாரு வரப்போறாங்கன்னா, பனாமா அப்படிங்கிற கண்ட்ரி தான் பிரசிடென்டா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் வரப்போறாங்க. பாகிஸ்தான் அதனால இந்த TRF ஏன்னா LET இருக்கிற இடம், அதனுடைய பயிற்சி கூடம், இது எல்லாமே பாகிஸ்தான்ல தான் இருக்கு. அதனால அவங்களுக்கு உள்ளூர ஒரு பயம், எங்கேயாவது இது நிரூபணமாயி, ஏற்கனவே பாகிஸ்தானுடைய நிதி நிலைமை சரியில்லை, IMFலயும் வேர்ல்டு பேங்க்லயும் யாருடைய ரெக்கமெண்டேஷன், சைனா மற்றும் அமெரிக்காவோட ரெக்கமெண்டேஷன்ல லோன் மேல லோன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா காரணம் சொல்றது என்னமோ பொதுமக்களுக்கு ஏதோ பயங்கரமா உதவி செய்யற மாதிரி பேசுவாங்க, பாக்கி எல்லாமே ஆனா எல்லாம் தகுடு தத்தம். ஃபட்டாஃப் அப்படிங்கிற FAT, financial action task force, அந்த லிஸ்ட்ல கிரே லிஸ்ட்ல வந்தாலே எந்த நிதி நிறுவனமும் பணம் கொடுக்க கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருக்கு, அதுபடி பணமும் பிளாக் ஆயிடும் அப்படிங்கிற பயத்துல இந்த TRF, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டை யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய மானிட்டரிங் டீமுக்கு உள்ள லிஸ்ட்ல கொண்டு வர்றதுக்கு பயங்கரமா முயற்சி செஞ்சாங்க. ஆனா தோல்வி அடைஞ்சாங்க. எப்படி ஆபரேஷன் செந்தூர்ல நம்ம india சக்சஸ்ஃபுல்லா ஆச்சோ, எப்படி பல குழுக்கள் பல பார்ட்டி மூலமா பல நாடுகளுக்கு போயிட்டு எல்லாரும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ, இப்ப அதே மாதிரி TRFும் இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய மானிட்டரிங் டீம் லிஸ்ட்ல பெயரை சேர்த்தாகி விட்டது. இது ஒரு மிக மிக மகிழ்ச்சியான சக்சஸ்ஃபுல் வெஞ்சர் அப்படின்னு நம்ம சொல்லணும் இதை. ஓகே சார், இதுல என்ன ஆயிடுச்சுன்னா இனிமே அவங்க தவறாக தீவிரமா விசாரிப்பாங்க. எப்படி வந்து இந்த ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு பல ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சின்ன ஆதாரத்தோட நான் உங்ககிட்ட அதை உறுதியா சொல்றதுக்கு என்ன, 22 ஏப்ரல் அன்னைக்கு இந்த கொடூர செயல் நடந்தது. அடுத்த நாளே என்ன பண்ணிருக்காங்க, இந்த TRF வந்து ரெண்டு இதை வெளியிட்டாங்க. ஒண்ணு வந்து கொடூர செயலுக்கு நாங்க தான் பொறுப்பு, நாங்க தான் இதை செஞ்சோம் அப்படின்னு ஓப்பனா சொன்னாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இரண்டாவது என்ன பண்ணாங்கன்னா, சில புகைப்படங்களை தங்களுடைய தளத்துல பதிவிட்டிருக்காங்க. இது வந்து அப்படியே india எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுட்டாங்க. ஓகே, இதுதான் மிக மிக முக்கியமான ஆதாரம். இதை தவிர பல ஆதாரங்கள்லாம் இருக்கு. அது அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவசர அவசரமா அவங்களுக்கு பாகிஸ்தான் அட்வைஸ் பண்ணுதா இல்ல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல பயங்கரவாதிகள் அமைப்புகள் வந்து இந்த TRFக்கு அறிவுரை சொன்னாங்களான்னு தெரியல. 26 ஏப்ரல் அன்னைக்கு தன்னுடைய தளத்திலிருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அந்த போட்டோ கிட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு தங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அது இது எல்லாம் எடுத்துட்டு அந்த தளத்தையே ஒரு மாதிரி முடக்கிட்டாங்க. அதை முடக்கிட்டு என்ன பண்ணினாங்க, தாங்களுடைய முன்னாடி என்ன சொன்னாங்க, நாங்க தான் இதை செஞ்சோம், நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொன்னாங்கல்ல, நாங்க அந்த மாதிரி சொல்லலை, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் வெளியிட்டுட்டாங்க. ஆனா ஆதாரங்கள்லாம் நம்ம கிட்ட சிக்கிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சதுனால சைனாவும் பாகிஸ்தானும் எப்படியாவது ட்ரை பண்ணி அந்த லிஸ்ட்ல இருந்து இந்த TRF வெளியே எடுத்துடணும், சேர்க்க விடாம பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தாங்க. அது நடக்கல. கடைசியில அது வந்து சேர்ந்துருச்சு. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நல்லா கவனிங்க, அமெரிக்கா ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு இரண்டு அறிவிப்பை கொடுத்தாங்க. ஒன்று வந்து இந்த TRF வந்து டி ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது FTO, அந்த டீக்கு வந்து ஃபுல்லும் நான் சொல்ல முடியாது, பயங்கரவாதம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல வந்து அவங்க சேர்த்துட்டாங்க, அந்த லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. அமெரிக்காவில் அந்தந்த மாதிரி அமைப்புகளுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும், அதுல சேர்த்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்பர் 1. இரண்டாவதா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஸ்பெஷலி டெசிக்னேட்டட் குளோபல் டி அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. SDGT அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு லிஸ்ட்லயும் அவங்க சேர்த்ததுனால அமெரிக்காவில் அதுக்கு ஒரு பிரச்சனை வரும். இனிமே இவங்க வந்து தைரியமா அந்த இடத்துக்கு போக முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கலாம். சரி, இதையெல்லாம் வந்து யாருக்கு பதிலடியா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் கொடுத்துருக்காருன்னா, திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது எப்படி பாகிஸ்தானி தான் செஞ்சாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க? ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கர்கே, அதுக்கப்புறம் மெத்த படிச்ச மேதாவின்னு சொல்லக்கூடிய ப. சிதம்பரம் அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா நல்லா கவனிங்க, நீங்க எல்லாருமே அமெரிக்காவே ஒத்துக்கிட்டாங்க. நீங்க இப்ப யாரை கொண்டாடுறீங்க இல்லையா, அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்கான்னு டீப் ஸ்டேட்டுக்கு அடிபணிஞ்சு கொண்டாடிக்கிட்டு, அதுவே ஜூலை 17ஆம் தேதி ஒத்துக்கிட்டாங்க. இதோ பாருங்க அவங்க லெட்டர், இதோ பாருங்க அவங்களுடைய ஒப்புதல் அப்படின்னு காமிச்சிட்டு, இதை தவிர இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. 26/11 26/11 அப்படின்னு சொல்லக்கூடிய மும்பையில நடந்த ஒரு மிகப்பெரிய மோசமான படுபாதக செயல், கொடூர செயல், அதுல பல பேர் உயிரிழந்தாங்க. அதுல முக்கியமான குற்றவாளியாக கருதப்படக்கூடிய தஹாவூர் ராணா, அவர் அமெரிக்கா எக்ஸ்ட்ரடிஷன்ல இந்தியாவுக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம கிட்ட தான் ஜெயிலில் உட்காந்துருக்காரு அவர். அவர்கிட்ட விசாரணை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு. இதை சொன்ன உடனே நீங்க பார்லிமெண்ட்ல காங்கிரஸ் தலைவர்களுடைய முகத்தை நீங்க பார்த்துருக்கணும். அப்படியே ஒரு மாதிரி இறுக்கமான முகம், ஐயோ அவன் ஏதாவது உளறிடுவானோ அப்படிங்கிற பயத்தை நீங்க பார்க்க முடிஞ்சது. அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நான் ஒரு மாதிரி பார்த்தேன், நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதுவும் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி பேசுறதெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க எப்படி அவங்களை இந்துக்கள்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வகுடுலையும் சிந்தூர் இருக்கு. இதை விட கூத்து என்னன்னா, இந்த ஜெயா பச்சன் சமாஜ்வாதி பார்ட்டியில ராஜ்யசபா எம்பியா இருக்கு, அமிதாப் பச்சனுடைய மனைவி அவர். இதுக்கு ஏன் ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சீங்க? சிந்தூர் தான் போயிடுச்சு அவங்களுக்குலாம், கணவரை இழந்தப்புறம் சிந்தூர் போயிடுச்சு, ஆனா எதுக்கு ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சீங்கன்னு அந்த அம்மா அந்த மாதிரி பேசியிருக்கு. எதுக்கு ஆபரேஷன், அவங்களுடைய சிந்தூர் போயிடுச்சு, எதுக்கு ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சு? பிரியங்கா காந்தி அவங்க இந்துவே இல்லைன்றாங்க. அது நீங்க கேளுங்க வேணாம், இருக்கு எல்லாமே. லோக்சபா டிவி போனீங்கன்னா கிடைக்கும், சன்சார் டிவி போனீங்கன்னா கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் அவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி சொன்ன உடனே அது ஒரு பெரிய ஒரு இடி மாதிரி அவங்க முகத்துல விழுந்திருக்கு. இதை ஜெய்சங்கர் புட்டு புட்டு வச்சிருக்காரு. ஆக மொத்தம் பாகிஸ்தான்ல ஏன் செய்யறீங்க, பாகிஸ்தானை ஏன் குற்றம் சாட்டுறீங்கிறதுக்கு சரியான பதிலடியா இது வந்து அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததா என்னன்னா, சைனா பண தகுடு தத்தம் தான், எப்படியாவது அந்த லிஸ்ட்ல இருந்து எடுத்துடணும்னு. அது முடியல. பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட்ஷிப் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில். அதுக்கப்புறம் பனாமா வருது. பனாமாவை பத்தி பேசும்போது அந்த நாட்டுக்கு சென்று வந்தவர் சசி தரூர். அப்பயே மிகப்பெரிய வரவேற்பு. அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, யாரெல்லாம் அவர் பார்த்தாரோ அவங்க அந்த பல பிரைம் மினிஸ்டர்லேருந்து எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, modi எங்கள் நாட்டுக்கு வர சொல்லுங்க, நாங்களும் எங்கள் நாட்டு அதிபர் உங்கள் நாட்டுக்கு வர சொல்கிறோம் அப்படின்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசியிருக்காங்க. அதில் இருக்கிற குறிப்பிட்ட மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, கார்லோஸ் ஆர்டுரோ ஹொயோஸ் அப்படிங்கிறவர். இந்த மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, we respect India's right to protect itself, to deter other actors from thinking that they can commit such act and go unpunished அப்படிங்கிற மாதிரி. இந்தியாவுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு பாதுகாப்பு முறையில். அது மாதிரி நாங்கள் அதை வரவேற்கிறோம், அதுக்கு உறுதியான ஆதரவும் கொடுக்குறோம். யார் அதை செஞ்சிருந்தாலும் அவங்க மனசுல ஒன்று நல்லா நினைச்சுக்கணும், நீ பாட்டுக்கு வந்தேன் செஞ்சேன் பனிஷ்மெண்ட் இல்லாமல் நான் திரும்பி ஓடி போயிடுவேன்றது நினைக்கிறது தப்பு. It will be punished, the persons will be punished. அவருக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு பனாமாவினுடைய மினிஸ்டர் கார்லோஸ் ஆர்டூரோ ஹோயோஸ் அவர் சொல்லியிருக்கார். ஸோ இது எல்லாமே தகவல்களை சேகரித்து வச்சு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம். பாகிஸ்தானுக்கு மீண்டும் ஒரு ஃபுட்வேர் அடி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபுட்வேரால ஒரு அடி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கிலீஷில் வந்து இடியட் அப்படின்னு சொன்னால் அது பெருசாக எடுபடாது. நான் முட்டாள்னு சொன்னால் ஏ என்ன திட்டுறியா அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால ஃபுட்வேர் அடி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.